நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஓசூர் வராங்க. நம்ம முதலமைச்சர் ஓசூர் வராங்க. அதுக்கெல்லாம் ரோட்டெல்லாம் நல்லா கூட்டிட்டு இருக்காங்க. எந்த ரோடு பார்த்தாலும் தொடர்பு இடத்துல கூட்டினே இருக்காங்க. நீங்க அப்படியே பெயிண்ட் அடிச்சு கூட்டி மக்களை ஏமாத்தலாம். அந்த இயற்கை முன்னாடி யாருமே ஏமாத்த முடியாது. இதுதான் இயற்கை. அனைவருக்கும் வணக்கம். இதுதான் ஓசூர் பஸ் ஸ்டாண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஓசூர் பஸ் ஸ்டாண்டு. இது தமிழகத்திலேயே முக்கியமான ஒரு தொழில் நகரம்னா அது ஓசூர் தான். அந்த தொழில் நகரத்துல பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகணும்னா இதுதான் அவலம். பாருங்க, குழந்தைங்க, தாய்மார்கள் எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகணும்னா இதுதான் பஸ் ஸ்டாண்டு உள்ள நுழையிற இடம். பத்து நிமிஷம் மழை பெஞ்சாவே இப்படிதான் இருக்கும். பத்து நிமிஷம் மழை பெஞ்சாவே எங்களுடைய சூழ்நிலை இப்படி இருக்கு. நீங்க ஓசூர்ல இந்த ரோட்ல எங்க போனாலும் பஸ் ஸ்டாண்டே இந்த மாதிரினா இன்னும் வேற இடம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுதான் மாநகராட்சி. மாநகராட்சியில ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சா ஓசூர் மாநகராட்சியோட சூழ்நிலை இப்படி இருக்கு. ஆனா இங்க இருக்கிற சட்டமன்ற தலைவர் சொல்றாங்க, ஆயிரக்கணக்கான கோடிங்க ஓசூருக்காக நான் எடுத்துட்டு வேலை செஞ்சிருக்கேன்றாரு. இதுதான் வேலை. இது நான் ஏதோ லைவ் போட்டு dmk குறை சொல்லணும்னு சொல்லல, தயவு செய்து தப்பா நினைக்க வேணாம். இதெல்லாம் நம்ம மாத்திக்கணும். மக்கள் வீட்டுக்கு போகணும், இல்லை குழந்தைங்க இப்படி எல்லாம் ஓடணும், ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னா நோய் நொடியெல்லாம் வர்றது நிறைய வாய்ப்பு இருக்கு. பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. பஸ்ல பாருங்க, ம் பஸ்ல தொங்கிட்டு இப்படிதான் போறாங்க பசங்க. இது ஏதோ பஸ் ஸ்டாண்டு மட்டும் கிடையாது, ஓசூர் பஸ் ஸ்டாண்டு மட்டும் கிடையாது. பாருங்க, கிட்டத்தட்ட நானும் ஒரு நூறு மீட்டர் ரோட்ல வந்துட்டு இருக்கேன். இது பாகலூர் சர்க்கிள். இது இது ஓசூர்ல இருந்து பாகலூர் சர்க்கிள். இது பாருங்க. இல்ல இருக்குது, இல்ல இருக்குது. இங்க பாருங்க, தாய்மார்கள், மகளிருங்க. இதுதான் அவலம். ஸோ அதனால தயவு செய்து மக்களை ஒசூருடைய சூழ்நிலை பாருங்க.
இதுதான் பாகலூர் சர்க்கிள். இது இதுதான் பாகலூர் சர்க்கிள். நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஓசூர் வராங்க. நம்ம முதலமைச்சர் ஓசூர் வராங்க. அதுக்கெல்லாம் ரோட்டெல்லாம் நல்லா கூட்டிட்டு இருக்காங்க. எந்த ரோடு பார்த்தாலும் தொடர்பு எடுத்து கூட்டினே இருக்காங்க. நீங்க அப்படி வேணா பெயிண்ட் அடிச்சு கூட்டி மக்களை ஏமாத்தலாம். அந்த இயற்கை முன்னாடி யாருமே ஏமாத்த முடியாது. இதுதான் இயற்கை. மக்கள் யாருமே எங்கேயுமே ஓடாடல. பாருங்க, தண்ணி தெரியுதுங்களா? பாருங்க, ஸ்கூல் பையன். இது புதுசு கிடையாது. ஓசூர்ல இந்த மாதிரி புதுசு கிடையாது. எப்ப மழை பெஞ்சாலும் மழை பெஞ்சாலும் இப்படிதான் இருக்கும். இப்படி இருக்கு. சோ இதெல்லாம் நாம் ஏதோ ஒரு இடத்துல சரி பண்ணோம்னா இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள், இங்க இருக்கிற கவர்மெண்ட் எல்லாமே இது என்னுடைய ஊரு, இது என்னுடைய நாடு, இது நல்லா இருக்கணும்னு சொல்லி இங்க இருக்கிற ஆட்சியாளர் ஆசைப்படணும். ஆனா இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள்லாம் அப்படி கிடையாது. எது வந்தாலும் நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு பாக்குறாங்களே தவிர ஊரை பத்தியோ இல்ல இந்த தேசத்தை பத்தியோ யோசனை கம்மி. ஸோ இப்படியெல்லாம் இருக்கு. மக்களே நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற மேயர் ஆகட்டும், இல்ல இங்க இருக்கிற சட்டமன்ற தலைவர் ஆகட்டும், அவங்கெல்லாம் அவங்க வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க. மக்களை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க அவங்கெல்லாம். இதுதான் ஒசூரோட நிலவரம். ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லியிருக்கேன். இது யார் மனசாவது பாதிக்க கூடாது. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர். ஓசூரில் ஒரு பத்து நிமிஷம் தான் மழை பெஞ்சுது. இந்த மழைக்காக இங்க பாருங்க, இந்த பெங்களூர்ல இருந்து ராயக்கோட்டை ரோடு ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தான். நூறு மீட்டர்ல இந்த மாதிரி ஒரு அவலம் இருக்கு. இது இந்த பகுதியில கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இருக்கு. இதுக்காக நம்ம மாநகராட்சி ஆகட்டும், இல்ல நம்ம எம்எல்ஏ ஆகட்டும், இந்த மேயர் ஆகட்டும், யாராவது இதுக்காக வேலை செஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இல்ல. இங்க பாருங்க பசங்க, இங்க பாருங்க ஸ்கூல் பசங்க பாருங்க. இதுதான் இன்னைக்கு ஓசூரோட நிலைமை. பார்த்தா தமிழகத்திலேயே திராவிட மாடல் இங்க ஆட்சியோட எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது நாம கேட்டா இது நாம கேட்டா பாஜக காரங்க இவங்க தப்பா சொல்றாங்க. இது லைவ். இது இது யாரு யாரும் ஏமாற்ற முடியாது. இப்படி இருக்கு. நாளைக்கு நம்ம முதலமைச்சர் வேற இந்த ரோட்ல வராங்க. ஆனா எல்லா இடத்துலயும் கூட்டிட்டு இருக்காங்க. தொடர்பு எடுத்துன்னு கூட்டலாம், அந்த வேலை செய்யலாம். ஆனா இது நேச்சர். நேச்சரை யாரும் ஏமாற்ற முடியாது.
இது எல்லாமே இயற்கை. செயற்கை இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் தப்பாக சொல்லலாம், ஏமாற்றலாம். ஸோ இந்த மாதிரி அவலம் ஓசூரில் இருக்கு. ஸோ மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நாலு எலெக்ஷன் வருது, யாரோ காசு தராங்க, யாரோ ஜெயிக்கிறாங்க, அப்படி இல்லாம இந்த ஊர் மேல யாருக்கு அக்கறை இருக்கு, இந்த நாட்டு மேல யாருக்கு பற்று இருக்கு, அந்த மாதிரி நபர்களை பார்த்து நாம ஓட்டு போட்டோம்னா இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மழை பெஞ்சாவே இந்த சூழ்நிலைன்னா யோசிச்சு பாருங்க மக்களே. அனைவருக்கும் வணக்கம்.
கண்டினியூ. அப்புறம்.